வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் நமக்கு சிறுநீரகம் செயலிழந்து போகுது அப்படின்னா அதை நமக்கு கண்டுபிடிக்கிறதுக்கான ஆரம்ப கட்ட பொதுவான அறிகுறிகள்லாம் என்னென்ன அப்படின்றத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சிறுநீரக பாதிப்பு அப்படின்றது இன்று பொதுவான பிரச்சனையாகிடுச்சு. வயதானவர்களை மட்டும்தான் தாக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சிறுநீரக பாதிப்பு நோய் இப்போ இளைஞர்களுக்கும் பல பேருக்கும் வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்படி சிறுநீரக பிரச்சனையை அதிகரிக்கிறதுக்கு அதனுடைய அறிகுறிகள் எல்லாம் பாதிப்பு தான் நமக்கு காரணம். அதாவது சிம்டம்ஸே தெரியாமல் இருக்கும். பொதுவாக சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா உடனே அதனுடைய அறிகுறிகள் வந்து தெரியாது. ஸோ இது வந்து தீவிர நிலையை அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த அறிகுறிகள் வந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். எனவே தான் இது வந்து நமக்கு அந்த நாள்பட்ட சிகிச்சை எடுக்கக்கூடிய பிரச்சனையாக உருவாயிடுது. அதாவது பெரிய ப்ராப்ளத்தை இது வந்து நமக்கு கிரியேட் பண்ணிடுது. இருந்தாலும் நமக்கு ஒரு சில அறிகுறிகளை வந்து உணரும் போதே ஆரம்ப நிலையிலேயே முன்னெச்சரிக்கையாக மருத்துவர் அணுகி நமக்கு வந்து சிறுநீரகம் செயலிழந்து தான் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்க நம்மளால முடியும். ஸோ அந்த அறிகுறிகளை பற்றி விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல உங்களுக்கு அதீத சோர்வு மற்றும் கவனமின்மை தென்படலாம். இது வந்து சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான ஒரு அறிகுறிகள் தான். அப்போ சிறுநீரகத்தினுடைய செயல்பாடுகளில் தொய்வு ஏற்படும் போது உடல்ல இருக்கக்கூடிய நச்சுக்கள் எல்லாமே, அசுத்தங்கள் எல்லாமே சுத்திகரிக்கப்படாம, அதாவது நம்மளுடைய உடல்ல இருந்து வெளியேற்றப்படாம என்ன ஆகிடும் அப்படின்னா நம்மளுடைய ரத்தத்துல போயிட்டு கலந்துரும். இதனால நமக்கு அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் ஏற்படும். அப்ப பாத்தீங்கன்னா நம்ம அதீத சோர்வாகவும் பலவீனமாகவும் நம்ம உணர்வோம். ஏன்னா அனிமியாவுக்கான அறிகுறிகள் என்னன்னு பாத்தீங்கன்னா மயக்கம், தலைவலி, உடல் பலவீனம், உடல் சோர்வு, கடுமையான உடல் வலி ஏற்படுவது. எவ்வளவுதான் ரெஸ்ட் எடுத்தாலும் நமக்கு வந்து அந்த சோர்வு அப்படின்றது வந்து போகாது. அதே போல கவனமின்மை வந்து நமக்கு அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்துல வந்து நமக்கு கவனம் செலுத்த முடியாத நிலையெல்லாம் இருக்கும். இந்த மாதிரிலாம் நீங்க இருக்கீங்க அப்படின்னா இந்த அதீத சோர்வும் கவனமின்மையும் அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய்களுக்கான அறிகுறிகளாக இருக்கும். அதே போல உங்களுக்கு அந்த சிறுநீரகம் செயலிழந்து போச்சுன்னா இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு வந்து இருக்க ஆரம்பிக்கும். எதுக்கும் நீங்க வந்து ஒரு தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கு. தூங்குவதில் சிரமம் உங்களுக்கு வந்து ஏற்படுது அப்படின்னா உங்களுக்கு அது சிறுநீரகம் செயலிழந்து போயிருக்கிறதுக்கான ஒரு ஆரம்ப கட்ட அறிகுறியாக கூட இருக்கலாம். சிறுநீரகம் நச்சுக்களை சரியாக வடிகட்டி சிறுநீர் வழியாக வெளியேற்றாம ரத்தத்துல போயிட்டு தேக்கும் போது தூக்கத்தையும் அது வந்து பாதிக்கும். அதோடு இது உடல் பருமன் மற்றும் நாள்பட்ட சிறுநீரக நோய்க்கெல்லாம் வழிவகுக்கும். ஸோ இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ஆகிடும், தொற்று வியாதி சிறுநீரகத்தில் ஏற்படும். அப்படி சிறுநீரக நோய் ஏற்பட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு முதல் முதல்ல அந்த தூக்கமின்மை பிரச்சனை வந்து இருக்கும். இது சிறுநீரகம் பாதிக்கப்பட்டவர்கள் கூறக்கூடிய ஒரு பொதுவான பிரச்சனையாகவும் இருக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் யாருக்குன்னா போயிட்டு கேளுங்களேன், எனக்காவது அந்த சிறுநீரகம் பாதிப்பு இருந்துச்சுன்னா அவங்க சொல்லக்கூடிய அந்த சிம்டம்ஸ்ல முக்கியமான சிம்டம்ஸாக இந்த தூங்குவதில் சிரமம் அப்படின்ற அந்த ப்ராப்ளம் வந்து இருக்க தான் செய்யும். ஸோ பல பேர் என்ன நினச்சிக்கோங்கன்னா அந்த ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறது, அப்புறம் ஒர்க்கு ஸ்ட்ரெஸ் டென்ஷனில் நமக்கு வந்து தூக்கமின்மை இருக்குது அப்படின்னு நினச்சிக்குவாங்க. ஸோ எதுக்கும் நீங்கள் வந்து இந்த தூங்குவதில் சிரமம் ஏற்படுதுன்னா அது சிறுநீரகம் வந்து நமக்கு செயலிழந்து போனதால் ஒருவேளை இந்த மாதிரி இருக்கா இல்லையான்றதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது.
வறண்ட மற்றும் அரிக்கக்கூடிய சருமம் உங்களுக்கு வந்து தென்படலாம். இது வந்து சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான ஒரு அறிகுறிகள் தான். உடலினுடைய தேவையற்ற நீர் மற்றும் நச்சுக்களை வெளியேற்றுவது தான் ஒரு ஆரோக்கியமான சிறுநீரகத்துடைய வேலை. இந்த வேலை வந்து சரியாக நடந்தால் ரத்த சிகப்பணுக்கள் வந்து புதுசாக உருவாகும், எலும்பு ஆரோக்கியம் மேம்படும், அதோடு உடலினுடைய மினரல் சத்துக்களினுடைய தேக்கம் சீரான அளவில் இருக்கும். ஆனால் இப்படி எதுவுமே சரியான முறையில் நடக்காத போது அது உங்களுக்கு சருமத்தில் வந்து வறட்சியை ஏற்படுத்தும், அரிக்கக்கூடிய சரும எரிச்சலை வந்து உங்களுக்கு கொடுக்கும், எலும்பு பாதிப்பு உங்களுக்கு இருக்கும். அதோடு சிறுநீரக பாதிப்பு நீண்ட நாட்கள் உங்களுக்கு இது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சரியான முறையில் ஊட்டச்சத்துக்களும் மினரல்ஸ்களும் உங்களுக்கு சமன் செய்ய முடியாமல் போயிடும். கழிவுகள் முழுவதும் வெளியேற்ற முடியாமல் போகிறதால அரிக்கக்கூடிய வறண்ட சரும தோல் அலர்ச்சிகள் உங்களுக்கு வந்து தென்படும். குறிப்பாக சொல்லணும்னா இந்த ஸ்கின் டிசீஸ் வந்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். அடிக்கடி வந்து சருமத்தை அரிக்கணும், நமக்கு வந்து அந்த சொரிஞ்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு ஃபீல் வந்து இருக்கும், இட்ஜிங் வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். அது சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைக்கான அந்த சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான அறிகுறியாக இருக்கா, இல்லைனா அது வந்து உங்களுக்கு மற்ற தோல் சார்ந்த பிரச்சனையாக இருக்கான்றதை ஒரு தோல் நிபுணரையும் அல்லது கழிவு நீக்க மண்டலத்தை வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு நீரிழிவு மருத்துவரையும் சந்தித்து நீங்கள் அதை சரி பண்ணிக்கிறது நல்லது. வழக்கத்திற்கு மாறாக அடிக்கடி சிறுநீர் கழிக்கக்கூடிய உணர்வு உங்களுக்கு வருதுன்னா சிறுநீரகம் செயலிழந்து போயிருக்கிறதுக்கான ஒரு அறிகுறியாக கூட இருக்கலாம். நீங்கள் அடிக்கடி வந்து சிறுநீர் கழிக்கிறீங்க, அதுவும் இரவு நேரங்களில் அதிகமாக சிறுநீர் கழிக்க தோன்றுது அப்படின்னா அது வந்து சிறுநீரக பாதிப்பினுடைய அறிகுறி தான். அதாவது சிறுநீரகத்துடைய வடிகட்டக்கூடிய கெப்பாசிட்டி, அந்த வடிகட்டக்கூடிய செயல் வந்து தடைபடும் பொழுது அடிக்கடி சிறுநீர் வெளியேற்றணும் அப்படின்றத உணர்வு வந்து தோன்றும். சில நேரங்களில் சிறுநீரக தொற்று ஏற்பட்டிருந்தாலுமே இந்த மாதிரி வழக்கத்திற்கு மாறாக அடிக்கடி சிறுநீர் கழிக்கணும் அப்படின்ற அந்த ஃபீல் வந்து வரும். ஸோ இன்ஃபெக்ஷன்ஸ் ஆயிருந்தாலும் இந்த மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் எதுக்குமே ஒரு தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். சிறுநீரில் உங்களுக்கு ரத்தம் கசிதல் ஏற்படுதா, இது வந்து அபாயகட்டமான ஒரு அறிகுறியை உங்களுக்கு வந்து குறிக்குது. இப்போ ஆரோக்கியமான சிறுநீரகம் என்ன பண்ணணும் அப்படின்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களை மட்டும்தான் சுத்தம் செஞ்சு ரத்த செல்களை வந்து பாதுகாக்கணும், கழிவுகளை மட்டும்தான் வெளியேற்றணும். ஸோ ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த நச்சுக்களை மட்டுமே சிறுநீர் வழியாக வெளியேற்றக்கூடிய வேலையை செய்யக்கூடிய இந்த கழிவு நீக்க மண்டல வேலை அந்த சிறுநீரகத்தில் வடிகட்டக்கூடிய செயல் வந்து தடைபடும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா சிறுநீர் வழியாக ரத்த செல்களையுமே கசிய செய்யும். அப்படி நீங்கள் சிறுநீர் கழிக்கும் போது பார்த்தீங்கன்னா ரத்தம் வருவது போல தென்பட்டுச்சுன்னா எச்சரிக்கையாக உடனே நீங்கள் வந்து மருத்துவர் அணுகணும், தாமதிக்கவே கூடாது. இது வந்து சிறுநீரக புற்றுநோய், சிறுநீரக கல் அல்லது சிறுநீரக தொற்று பாதிப்பு, இன்ஃபெக்ஷன்ஸோ இல்லை கிட்னி ஸ்டோன்ஸோ இல்லை அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சிறுநீர்லேருந்து உங்களுக்கு வந்து ரத்தம் கசிதல் பிரச்சனை வந்து ஏற்படும். ஸோ இது மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் சிவியராக வந்து உடனே மருத்துவர் அணுகணும். ஏன்னா நீங்களும் வந்து ரொம்பவும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்றது அர்த்தம். அதனால் சிறுநீரில் ரத்தம் கசிதல் விஷயத்தை கொஞ்சம் கூச்சப்பட்டுக்கிட்ட சொல்லாமல் இருக்கிறது அது மாதிரிலாம் இருக்காதீங்க. ஒரு மருத்துவரை சந்தித்து தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. நுரையுடன் உங்களுக்கு வந்து சிறுநீர் வெளியேறுதா, அதுவுமே சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான ஒரு அறிகுறியாக இருக்கலாம். நீங்கள் சிறுநீர் கழிக்கும் போது நுரைத்து வருது அப்படின்னா அதில் வந்து புரோட்டீன் வந்து கலந்துருக்கு அப்படின்றது வந்து அர்த்தம். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த புரோட்டீன் வந்து முட்டையை வந்து ஸ்கிராம்பிளிங் செஞ்ச தோற்றத்தில் வந்து இருக்கும். காரணம் சிறுநீரில் வரக்கூடிய அந்த புரோட்டீனுடைய நுரையானது முட்டையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா காணப்படும். அதனால தான் வந்து அந்த நுரைத்து சிறுநீர் வெளியேறக்கூடிய ப்ராப்ளம் இருக்கும். அது மாதிரி இருக்கிறவங்க ஒரு தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. கண்களை சுற்றிய வீக்கங்க வீங்கிய தோற்றம் வந்து தென்படுதா பாருங்க. இதுவுமே சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான ஒரு அறிகுறியாக தான் இருக்கு. அப்போ நுரை பொங்கி சிறுநீரகத்தில் புரோட்டீன் வெளியேறுவது சிறுநீரக பாதிப்பினுடைய ஆரம்ப கட்ட அறிகுறியாக எப்படி இருக்கோ, அப்படி உங்களுடைய சிறுநீரகம் வந்து அதிக அளவிலான புரோட்டீனை வந்து வெளியேற்றுது அப்படின்னா அதனுடைய அறிகுறியாக கண்களை சுற்றி வீங்கியது போல ஒரு தோற்றம் இருக்கும், பஃபிங் ஐஸ் வந்து இருக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது வந்து சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான ஒரு அறிகுறி தான் குறிக்கும். கணுக்கால்களில் வீக்கங்கள் ஏற்படுதா பாருங்க. இந்த மாதிரி கணுக்கால்களில் வீக்கங்கள் ஏற்படுவதும் உங்களுக்கு சிறுநீரகம் பாதிப்பினுடைய ஒரு அறிகுறியாக தான் இருக்கும். சிறுநீரகம் செயலிழப்பு ஏற்பட்டிருந்தது அப்படின்னா சோடியம் வந்து அதிக அளவில் தேங்கி கால்கள் மற்றும் பாதங்கள் வந்து உங்களுக்கு வீங்க ஆரம்பிக்கும். அதனால அந்த கணுக்கால்களில் வந்து வீக்கங்கள் வந்து தென்பட ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து சிறுநீரகம் செயலிழந்தால் மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஒருவேளை இந்த இதயம் சார்ந்த பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை மற்றும் நாள்பட்ட கால் நரம்பு பிரச்சனை என இதில் எதுவாக இருந்தாலுமே கால்கள் வீங்கும். ஸோ எதுக்குமே நீங்கள் ஒரு தீவிர பரிசோதனை செய்து கொள்ளணும். ஏன்னா அது வந்து இதயம், கல்லீரல், நரம்பு சார்ந்த பிரச்சனைகளால் கணுக்கால்களில் வீக்கம் ஏற்பட்டிருக்கா, இல்லைன்னா சிறுநீரகம் செயலிழந்து போனதால தான் கணுக்கால்களில் வீக்கம் ஏற்பட்டிருக்கா அப்படின்றத மருத்துவ நிபுணரை சந்தித்து ஆலோசனை பெற்றுக் கொள்வது நல்லது. கடுமையான பசியின்மை உங்களுக்கு வந்து தென்படுதா பாருங்க. பசியின்மை தென்படும் பொழுது உங்களுக்கு அது சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு வந்து சாப்பிடவே பிடிக்காது. எவ்வளோ சாப்பிட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே சாப்பிட்டதே அவங்களுக்கு வந்து போதும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த சாப்பிட்ட உணவு வந்து சரியாக செரிமானம் ஆகாமல் அது வயிற்றிலேயே தங்கி விடுவதால தான் சில பேருக்கு பசியே எடுக்காது, பசியின்மை ஏற்படும். அப்போது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடலில் நச்சுக்களினுடைய தேக்கங்கள் வந்து அதிகரிக்கும் போது, அதாவது அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை மட்டும்தான் நம்ம வெளியேற்றணும், அதுதான் சிறுநீரகத்துறை வேலை. ஆனால் அந்த நச்சுக்களை வந்து ரத்தத்திலேயே வந்து தேக்கிடும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு அந்த நச்சுக்கள் தேங்க தேங்க பசி எடுக்கக்கூடிய அந்த இயல்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போயிடும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பசியின்மை அதிகரிக்கக்கூடிய இயல்பு தான் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் தொடர்ந்து வந்து தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு மற்ற உங்களுக்கு அந்த உணவுகள் வந்து செரிமானம் ஆகாததால பசியின்மை ஏற்படுதா, இல்லை வந்து நச்சுக்கள் அதிகமாக தேங்கினதால பசியின்மை ஏற்படுதான்றதை வந்து தீவிரமாக செக் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். தசைப்பிடிப்பு உங்களுக்கு வந்து கடுமையான அளவில் இருக்கா பாருங்க. தசைப்பிடிப்பு ஏற்பட்டிருந்தாலுமே சிறுநீரகம் செயலிழந்து போனதுக்கான ஒரு அறிகுறியாக தான் அது பார்க்கப்படுது. சிறுநீரகத்தினுடைய செயல்பாடுகள் வந்து குறையும் போது எலக்ட்ரோலைட்ஸ் வந்து சமநிலை வந்து இழந்து போயிடும். இதனால கால்சியம் வந்து உங்களுக்கு குறையும் மற்றும் பாஸ்பரஸ் கட்டுப்பாடு குறையும். ஸோ இதன் காரணமாக உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய தசைகளில் வந்து கடுமையான தசைப்பிடிப்பு வந்து ஏற்படும். இதுக்கு நீங்கள் வந்து தசைப்பிடிப்பு வந்து உங்களுக்கு சரி பண்ணிடுவீங்க. ஆனால் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு அந்த தசைப்பிடிப்பு வந்து அடிக்கடி ஏற்பட்டுட்டு தான் இருக்கும். அப்போ சரி பண்ணதுக்கு அப்புறமும் தசைப்பிடிப்பு வருது அப்படின்னா அது சிறுநீரகத்தினுடைய செயல்பாடுகள் வந்து வீக்காக இருக்குது அப்படின்றத நமக்கு அறிகுறியாக காட்டும். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு தென்படும் பொழுதே நீங்கள் வந்து ரொம்ப பயப்படாமல் உடனே வந்து மருத்துவரை சந்தித்து ஆலோசனை பெற்று விரைவில் அந்த பிரச்சனைகள் வந்து விடுபட்டு விடுவது நல்லது. ஏன்னா ஆரோக்கியமாக கழிவு நீக்க மண்டலம் வேலை நமக்கு வந்து சிறப்பாக இருந்தால் தான் சிறுநீரகம் வந்து சிறப்பாக செயல்பட்டு உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து நமக்கு வெளியேற்றிவிட்டு நம்மளுடைய உடலை வந்து சமநிலையாக நமக்கு வந்து பராமரிக்கும். ஸோ தொடர்ந்து இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், நலமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.